சந்தியாவுக்கு அண்ணன் தொல் திருமாவளவன் பெற்றுக் கொடுத்த நீதி என்ன? இல்லை அரசு தரப்பில் இருந்து பெற்றுக் கொடுத்த நிதி என்ன? இதே அந்த பகுதியில் செல்லத்துறன்ற ஒரு மாணவன் வந்து பாதிக்கப்பட்டோன்னா நேரடியாக திருமாவளவன் களத்துக்கு போகிறாரு. அந்த பாதிக்கப்பட்ட இளைஞருக்கு யார்? முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து வருத்தம் தெரிவிக்கிறாரு. அவர் வந்து கட்சி நிதியாக வந்து 2 லட்ச ரூபா பணம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் திருமாவளவன் அண்ணன் வந்து அவர் சார்ந்திருக்கிற சாதியக்காரி அந்த செல்லத்துறைன்ற பையனுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்குறாரு. ஆனால் இதே சந்தியாவுக்கு வீடியோ கால் பேசினதோட்ட சரி, முதல்வரை ஒரு கண்டன அறிக்கை கூட வந்து அவரால் திருமாவளவனால் கொடுக்க முடியல. இப்போ நாளை, அதாவது 31ஆம் தேதி புதிய தமிழகம் கட்சி சார்பாக, ஏன்னா அந்த கட்சிக்கும் நமக்கு 1008 கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சரிங்களா, ஆனால் இருந்தாலும் நாளைக்கு இந்த படுகொலையை கண்டித்து நெல்லை ஜங்ஷனில் வந்து ஆர்ப்பாட்டம் வந்து ஷியாம் தலைமையில் வந்து நடைபெறுது. அதில் வந்து நம்ம மக்கள் இதில் வந்து கலந்துக்கங்க, சரிங்களா? இல்லை நாங்கள் மறுபடியும் வந்து நாங்கள் அப்படித்தான் நாங்கள் சாதி மாதிரி வந்து காதலிப்போம் அப்படின்னா அப்போ அவங்க வெட்டுவாங்க, நீங்கள் சாக வேண்டியதுதான், சரியா? ஏற்றுக்கொள்ளவே ஏற்றுக்கொள்ளுவான், ஏற்றுக்கொள்ளாதவன் இப்படித்தான் அவனோட கோபத்தை காட்டுவான். அப்புறம் இழந்ததுக்கப்புறம் என் புள்ள போச்சு அப்படின்னு புலம்புறதுல ஒரு பயனும் இல்லை. என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, தம்பி கவினுடைய அந்த படுகொலையை கண்டித்து மூன்றாவது நாளாக தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தில் மக்கள் போராட்டம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. இதில் தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சார்ந்த கட்சி இயக்கங்கள்லாம் அதோடைய பொறுப்பாளர்கள்லாம் தொடர்ந்து அந்த போராட்ட களத்தில் வந்து இருக்காங்க. இதற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வந்து கண்டன குரல் வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. இதில் ஒரு சிலர் அரசியல்வாதிகள் வந்து வீடியோ கால் மூலியமாக பேசி தன்னுடைய அரசியல் லாபத்திற்காண்டி சிலர் நாடகம் ஆடுறாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். ஏன் இந்த வார்த்தையை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இதற்கு முன்னாடி நடந்த நிகழ்வை ஒன்றை சுட்டி காட்டுறதுக்காண்டி தான் இந்த காணொலி வந்து பதிவு செய்கிறோம். இது தெரியாமல் நம்ம மக்கள் இன்னும் பாமர மக்களாக ஏமாறக்கூடிய மக்களாக இருக்கிறாங்கன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா ஒரு தலைவர், ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ பேசிட்டாங்க அப்படின்னா இவங்கெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு அதை நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க யாருக்கு சாதகமாக இருக்காங்க அப்படின்றத நம்ம மக்கள் வந்து யாரும் உணர்றது கிடையாது. ஸோ அது சம்மந்தமான காணொலி தான். அதற்கு முன்னாடி அதாவது கவினுடைய படுகொலைக்கு காரணமாக இருந்த கவினுடைய காதலி, காதலினோட சொல்ல முடியாது, ஏன்னா நாடக காதல் செய்த சுபாஷினியோடைய தகப்பனார், அதாவது எஸ்ஐ சரவணன், அவங்க அம்மா கிருஷ்ணகுமாரி அப்படின்ற ரெண்டு பேரையும் வந்து பார்த்திங்கன்னா பணியிடை நீக்கம் வந்து செஞ்சுருக்காங்க. அதாவது சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. சஸ்பெண்ட்னா எப்படி தெரியுமா?
இடைக்காலமாக ஒரு 3 மாதமாக இருக்கலாம், ஒரு 6 மாதமாக இருக்கலாம், இல்லை ஒரு வருஷமாக இருக்கலாம், ஒரு 2 வருஷமாக இருக்கலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் மறுபடியும் இவங்க வந்து பணியில் வந்து சேர்ந்துக்கலாம். ஏன்னா இது வந்து எப்படின்னா இந்த கொலை வழக்கில் உண்மையிலேயே இவங்க சேர்ந்துருக்காங்களா, இவங்களுக்கும் உடந்தை இறக்காங்களா இல்லையா அப்படின்னு எப்படின்னா கோர்ட்டு தீவிர விசாரித்து யார் வழக்கறிஞர், இந்த கொலை வழக்கில் சம்மந்தப்பட்ட அந்த தம்பி சுஜித் வந்து வாக்குமூலம் சொல்லணும். இல்லை எங்கள் அப்பா அம்மாவுக்கெல்லாம் சம்மந்தம் கிடையாது, நான் மட்டும்தான் பிடிக்காம கொன்னுட்டேன் அப்படின்னு ஒன்று அவர் சொல்லணும். அப்படி இல்லை அப்படின்னா இல்லை நான் அந்த கொலையவே பண்ணலை அப்படின்னோட சுஜித்தோட வந்து என்ன வந்து இணைச்சுட்டானோட ஏதாவது ஒன்று சொல்லி ஏதாவது ஒரு சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டையில் வெளியில் வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன் நம்ம இதை சொல்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நிறையா நிகழ்வுகள் வந்து நடந்திருக்கு அப்படின்ற அடிப்படையில் நம்ம சொல்கிறோம். அதுவும் பெரும்பான்மையாக தண்டனையை வந்து பெறதை விட 1-2 தான் தண்டனை வந்து பெறதாக இருக்குது. உண்மையிலேயே இந்த கொலை வழக்கில் சுஜித்துக்கு கூடிய விரைவில் 6 மாத காலங்களுக்குள் வந்து பார்த்திங்கன்னா விசாரணை நடத்தி குறைந்தபட்ச தண்டனையாக ஒரு 30 ஆண்டுகளாவது வந்து பார்த்திங்கன்னா ஆயுள் தண்டனை வந்து வாங்கி கொடுத்தால் மட்டும்தான் இதுக்கு ஒரு சரியான தீர்வு. சரிங்களா? அதை விட்டு விட்டு இப்போ எஸ்ஐயாக இருக்கக்கூடிய சரவணனையோ இல்லை வந்து அவங்க மனைவியோ வந்து பணியிடை நீக்கம் செய்து அவங்க மீது வந்து பார்த்திங்கன்னா கொலை வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு தான் வந்து அந்த குடும்பத்தார் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. சரிங்களா? அப்போ அதற்கு முன்னாடி பெற்றவங்க வந்து என்னடா நம்ம பொண்ணு இப்படியெல்லாம் பண்ணுறாளா வைக்கிறாளே அப்படின்னு வந்து மைண்ட்டை பேசாமலே இருந்திருக்க மாட்டாங்க. சரிங்களா? இப்போ என்னன்னா இதில் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா இந்த பெண்ணிட்ட போய் விசாரிக்கும் போது, அதான் நேற்றைய காணொலியோட சொன்னோம், இந்த பெண்ணிட்ட போய் விசாரிக்கும் போது அந்த பையன் யாருன்னே தெரியாதுன்ற மாதிரி சொன்னதின் விளைவு தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 2 பேரும் ஒன்றா இருந்த ஃபோட்டோ அதிகமாக ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம் பக்கங்கள்லாம் போட்டு நாடக காதல் செய்த சுபாஷினி அப்படின்னு வந்து நிறையா எழுதி போடுறாங்க. அதே போல் இந்த பையன் நிறையா செலவு பண்ணியிருப்பான் பையன் போல இருக்குது. அப்போ இந்த பையனோட காசு பணத்திற்காண்டி இந்த பொண்ணு வந்து விரும்புச்சா இல்லை என்ன நோக்கத்தில் விரும்புச்சு அப்படின்னு வந்து தெரியல. ஏன் அந்த பெண்ணு வந்து இந்த மாதிரியான ஒரு வாக்குமூலம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இங்கே வந்து எழும்புது. ஏன்னா அப்பா ஒரு எஸ்ஐயாக இருக்கார், அம்மா ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஏதோ இருக்கான்னு சொன்னாங்க, டிபார்ட்மெண்ட்டில் தான் இருக்கிறோம்னு சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது இது வந்து ஏதோ ஒரு வெட்டினரி டாக்டர் ஏதோ இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இவ்வளோ தூரத்துக்கு வந்து இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பையனை வந்து பல முறை வந்து வார்ன் பண்ணியாச்சு, ஆனால் அந்த பையன் வந்து கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இந்த பையன் கேட்கல அப்படின்னா உங்கள் பொண்ணையும் கண்டித்து வச்சுருந்துருக்கணும்ல. அப்போ உங்கள் பொண்ணை வந்து முதல்ல என்ன வந்துருக்கணும், நம்ம சொன்ன மாதிரி இந்த பையனை கொள்றதுக்கு முன்னாடி உங்கள் பொண்ணை வந்து கொண்டு வந்திருக்கணும். அப்போ இது பண்ணாமல் இருந்துட்டு அந்த பையனை மட்டும் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ அதிகாரம் இருக்குது என்ற அந்த சாதிய திமிரு வேறு ஒன்றுமே கிடையாது. சரியா? அவங்கள்ட்ட நம்ம எஸ்ஐயாக இருக்கிறோம், நம்ம கொலையே பண்ணிட்டாலும் நம்ம பிள்ளைய எப்படி வேணாலும் வந்து சட்டத்தில் எந்தெந்த ஓட்டையில் போனால் நம்ம பிள்ளையை காப்பாற்றலாம் அப்படின்ற அந்த அடிப்படையில் தான் இந்த படுகொலை வந்து அரங்கேறின மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த பையனும் ஒரு 21 வயசு தான் சொல்கிறாங்க. அப்போ 21 வயசு பையன் வந்து இவனுக்கு அந்த அளவுக்கு வந்து சாதிய போதை என்பது வந்து உச்சத்தில் ஏறி இருந்திருக்க போது, இல்லை நம்மளோட கௌரவம் போகுது அப்படின்னு வந்து இருந்திருக்க போது, அப்படியா இருந்திருந்தால் யாரை கண்டிச்சிருக்கணும்? முதல்ல சுஜித்ன்ற பையன் அவங்க அக்காவை தான் வந்து பண்ணியிருக்கணும். நீ மீண்டும் மீண்டும் வந்து இந்த மாதிரி அப்பா அம்மாவோட கௌரவத்தை வந்து சீர்குலைக்கிற அப்படின்னா அவங்க அக்கா மேலே தான் வந்து ஆத்திரத்தை காட்டியிருக்கமே தவிர்த்து வந்து இந்த பையனை கொல்லணுன்ற அவசியம் வந்து கிடையாது. அப்படி இல்லைன்னா முதல்ல அந்த பையனுடைய கவினுடைய தகப்பனார்கிட்ட போய் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களா இருக்கட்டும், இல்லை இந்த சுபாஷினியோட தம்பியாக இருக்கட்டும், சுஜிதா இருக்கட்டும், போய் அவங்க குடும்பத்தில் பேசியிருக்கணும். இல்லைங்க அவங்க குடும்பத்துக்கு எங்கள் குடும்பத்துக்கு ஆகாது, இது இது பண்ணுங்க அப்படின்னு இருக்கணும். இல்லைன்னா இது சம்மந்தமாக வந்து வழக்கில் வந்து தொடர்ந்து இருந்திருக்கணும். இந்த மாதிரி பண்ணியிருந்தா கூட வந்து ஏதோ ஒரு உயிரிழப்பானது வந்து தடுக்கப்பட்டிருக்கும். அது இல்லாமல் இன்றைக்கி அடுத்தவன் பிள்ளையோட உயிர் மட்டும் மயிராக நினச்சி வெட்டிட்டீங்க, தான் பிள்ளை மட்டும் வந்து உசுராக நினச்சிட்டு இருக்கீங்க. அது என்ன மண்ணில்லை அப்படின்றதான் நம்ம இதற்கு முன்னாடி சொல்லியிருந்தோம். இதில் என்ன அப்படின்னா அவங்கள கைது செய்யாமல் பணியிடம் நீக்கம் வந்து செஞ்சுருக்காங்களாம். அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் அவங்களையும் இந்த கொலை வழக்கில் சேர்க்கணும் அப்படின்னு தான் வந்து அவங்க வந்து போராடிட்டு இருக்காங்க. இதில் ஒரு சில அமைப்புகள், அதாவது சாதி அமைப்புகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க மீது வந்து அவங்க அப்பா அம்மா மீது வந்து வழக்கு வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி சாதி அமைப்புகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதே அந்த தென்பகுதியில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த யாராவது வந்து அவங்க சமூகத்தை சார்ந்த இளைஞர்களை வந்து வெட்டிட்டான்னு வைங்களேன், ஆனால் இவங்க சம்மந்தமே இல்லாமல் யார் யார் பேர்லாம் கொடுப்பாங்கன்னா, கண்ணபிரான் அண்ணன் பேரை கொடுப்பாங்க, ராஜ்குமார் அண்ணன் பேர் கொடுப்பாங்க, அருக்குமல்லி ராஜ்குமார் அண்ணன் பேரை கொடுப்பாங்க, எஸ்டேட் மணி அண்ணன் பேரை கொடுப்பாங்க. அப்புறம் யாருன்னா இருக்கக்கூடிய கண்ணபிரான்லேருந்து இன்னும் அங்கே யாரெல்லாம் இருக்காங்களே அண்ணன் சுந்தர்ஜி மீல் கொடுப்பாங்க. அப்புறம் தம்பி தீபக் பாண்டி வந்து இறந்துட்டான். அந்த வடிவேலு முருகன் கேஸ்லாம் ஆட்டோ ஓட்டுநர் வடிவேலு முருகன் கேஸில் யாரோ அருண் பாண்டி தான் அதை வெட்டிட்டு போகிறாப்புல. அது செஞ்சவங்க தண்டனை அனுபவிச்சுட்டு போகிறாங்க. அதில் நம்ம அதுலேருந்து உடன்பட கிடையாது. ஏன்னா யார் தப்பு செஞ்சாலும் அது எந்த சமூகமாக இருந்தாலும் தண்டனை பெறணுன்றது நம்மளோட நோக்கம். அந்த வழக்கில் தம்பி தீபக் பாண்டியனுக்கு சம்மந்தமே கிடையாது. அந்த தீபக் பாண்டியனை வந்து வழக்கில் சேர்க்கணும்னு இன்னைக்கு சொல்கிறாங்க இல்லையா, பெத்த தாய் தகப்பனை வந்து இந்த வழக்கில் சேர்த்துடக்கூடாதுன்னு ஒரு சில பேரெல்லாம் பேசுகிறாரு இல்லையா, அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தீபக் பாண்டியனை வந்து இந்த வழக்கில் சேர்க்கணும்னு அவளை போராடினார். என்ன அப்போ தான் சாதியில் பிறந்த ஒருத்தனுக்கு மட்டும் ஒரு நீதி, அடுத்த சாதியில் பிறந்தவனுக்கு ஒரு நீதி அப்படின்றதுல இதில் வேற பொதுப்படையாக பேசுகிற மாதிரி ஒரு நாடகம் ஒன்று அடிக்கிறது பொது இதில் வந்து. இது எல்லாருமே மக்கள் பார்த்துட்டு இருப்பான்னு தெரியும், யார் எந்த அளவுக்கு சாதிய கண்ணோட்டத்தோடு இருக்கான்றது அது மக்களுக்கு தெரியும். அதனால் வந்து இந்த பொதுத்தளத்தில் இந்த நாடகம் ஆடுற வேலையை விட்டுறணும்னு நினைக்கிறேன். அப்புறம் ரெண்டாவதாக அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கவினுடைய தகப்பனார்கிட்ட பேசக்கூடிய அந்த காணொலி வந்து பார்த்தோம். பார்த்துட்டு நீங்கள் வந்துருங்க தலைவரே, நீங்கள் வராமல் உடலை நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்னு நிறையா பேசுகிறாங்க. இதில் என்னன்னா எங்கள் தலைவர் வந்து திருமாவளவன் வந்துடுவார் அப்படின்ற மாதிரி கவினுடைய தகப்பனார் வந்து சொல்கிறாங்க. நம் சமூகத்தில் தலைவர்களாக அண்ணன் ஜான் பாண்டியனாக இருக்கட்டும், இல்லை மருத்துவர் கிருஷ்ணசாமியாக இருக்கட்டும், இவர்கள் இருக்கும்போது என் தலைவன் திருமாவளவன் வந்துடுவார், நீதியை பெற்று கொடுத்துவார் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் வருத்தம் அளித்தது. ஏன்னா இந்த படுகொலை நடந்தப்போ டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் தான் கண்டன அறிக்கை வந்து எழுப்புறாங்க. அப்புறம் அண்ணன் ஜான் பாண்டியன் அண்ணன் அவர்கள் வந்து கண்டன அறிக்கையில் எழுப்புறாங்க. அப்படி இருக்கும்போது இடையில ஒரு தலைவர் வந்து வீடியோ காலில் பேசிட்டார் அப்படின்னோடனே வந்து என் தலைவர் வருவார், டெல்லி வரைக்கும் கொண்டு போவார் அப்படின்னு நினைக்கும்போது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இன்னும் அந்த மக்களுக்கு வந்து யார் வந்து எப்படி நடிக்கிறானோட தெரியாமல் இருக்காங்களே அப்படின்ற ஒரு வருத்தம் வந்து நமக்கு இருந்தது. ஸோ பாதிக்கப்பட்டு நிற்கிறீங்க. இந்த இடத்துல வந்து நம்ம சில விஷயங்கள் பேச முடியல. ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு உண்மைத்தன்மை என்னன்ற சில விஷயங்கள் வந்து புரிய மாட்டேங்குது. ஏன்னா அரசியலுக்காண்டி சிலர் வந்து நாடகம் ஆடுறாங்க. அதை வந்து இன்னும் நம்ம சமூகத்தை சேர்ந்த நிறைய பேர் வந்து புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, இன்றைக்கி அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து இதற்கு கண்டன குரல் எழுப்புறதை நாங்கள் வரவேற்கிறோம், ஒரு அரசியல் கட்சியாக வரவேற்கிறோம், அதை மாற்று கருத்து இல்லை. இதே தான் வீடியோ காலில் திருநெல்வேலியில் சந்தியான்ற ஒரு பெண் நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் வந்து காதலிக்க மறுத்ததால் சந்தியாவை கழுத்தறுத்து கொன்னான். அதில் வந்து அப்படி இருக்கும்போது இதே அண்ணன் தொல் திருமாவளவன் இதே வீடியோ கால் தான் பேசுகிறாரு. இதே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த விடுதலை சிறுத்தை பொறுப்பாளர்கள்லாம் உடனே வீடியோ காலை ஃபோனை போட்டு, தலைவரே இந்த மாதிரி ஒரு விஷயம் ஒரு இளவு விழுந்துருச்சு தலைவரே, இதில் பேசுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அவங்க குடும்பத்தில் பேசுகிறாரு. அந்த சந்தியாவுக்கு அண்ணன் தொல் திருமாவளவன் பெற்றுக் கொடுத்த நீதி என்ன? இல்லை அரசு தரப்பில் இருந்து பெற்றுக் கொடுத்த நிதி என்ன? இதே அந்த பகுதியில் செல்லத்துறன்ற ஒரு மாணவன் வந்து பாதிக்கப்பட்டோன்னா நேரடியாக திருமாவளவன் களத்துக்கு போகிறாரு. அந்த பாதிக்கப்பட்ட இளைஞருக்கு யார்? முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து வருத்தம் தெரிவிக்கிறாரு. அவர் வந்து கட்சி நிதியாக வந்து 2 லட்ச ரூபா பணம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் திருமாவளவன் அண்ணன் வந்து அவர் சார்ந்திருக்கிற சாதியக்காரி அந்த செல்லத்துறைன்ற பையனுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்குறாரு. ஆனால் இதே சந்தியாவுக்கு வீடியோ கால் பேசினதோட்ட சரி, முதல்வரை ஒரு கண்டன அறிக்கை கூட வந்து அவரால் திருமாவளவனால் கொடுக்க முடியல. இதே நடிப்பு தான் இங்கே. ஏன்னா எலெக்ஷன் 2026 தேர்தல் வந்துருச்சுல, இதுலேயும் பாவம் அந்த கவினுடைய அப்பா வந்து அவருக்கு என்ன தெரியும், பாவம் பாதிக்கப்பட்டு நிற்கிறாரு. ஒரு அரசியலில் ஒரு எம்பியாக இருக்கிறாரு, கண்டிப்பாக டெல்லி வரைக்கும் பேசுவாருன்னு நம்புகிறாரு. ஆனால் அந்த நம்பிக்கைக்கு நல்லா மனசில் வச்சுக்கோங்க. ஒருவேளை நாங்கள் இந்த மாதிரி பேசுறதுனால கூட வந்து இதை கையில் எடுத்து கடைசியில் தண்டனை பெற்று கொடுத்தாருன்னா கண்டிப்பாக இதே தளத்தில் பரவாயில்ல தொல் திருமாவளவன் அண்ணன் வந்து இந்த கொலைக்கு வந்து நீதியை பெற்றுக் கொடுத்துருக்க சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளை வந்து தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து பாராட்டி இதில் நாங்கள் வீடியோ போட நாங்கள் தயாராக இருக்கோம். ஏன்னா இதற்கு முன்னாடி செஞ்ச அரசியலாக நாங்கள் கவனிச்சனால தான் நாங்கள் இந்த குற்றச்சாட்டை வந்து அண்ணன் திருமாவளவன் மீது வந்து நாங்கள் வைக்கிறோம். சரிங்களா? உண்மையிலேயே அந்த குடும்பம் என்ன சொல்லுது? A1 இருக்கிறது அந்த சுஜித்ன்ற பையன், இதற்கு துணையாக இருந்தது அந்த சரவணன்ற எஸ்ஐ, அவங்க மனைவி. இவங்களை சொல்கிறாங்க இந்த வழக்கில் இவங்க 3 பேர்த்தையும் சேர்க்க, வேறு யாரையும் வந்து சேர்க்க சொல்ல, இவங்க 3 பேர்த்துக்கும் தண்டனை மட்டும் அண்ணன் திருமாவளவன் வந்து பெற்றுக் கொடுத்துட்டாருன்னா உண்மையிலே இவர் ஒரு நல்ல தலைவர் அப்படின்னு நாங்களே வாழ்த்து வீடியோ போடுறோம். இல்லை இவர் இந்த டயத்தில் மட்டும் அரசியலுக்கு மட்டும் அரசியல் நாடக விமர்சகர் அப்படின்னு அடுத்தடுத்து நாங்கள் கருத்துக்கள் வந்து பதிவு செய்வோம். ஏன்னா தொடர்ந்து அண்ணன் திருமாவளவனோட அரசியல் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒரு பக்கம் இந்துக்களுக்கு எதிராக பேசுகிறது, ஒரு பக்கம் இந்துக்களோட கோயிலே போய்கிட்டதும் வழிபடுறது, அப்புறம் பார்த்தா நாங்கள் வந்து அங்கே திணற அழிக்கிறது, அந்த திணற அழிச்சுவிட்டு கேட்டால் வேர் வந்துச்சு அப்படின்னு மாற்றுறது.
ஏன்னா இந்த அரசியல் எல்லாமே இந்த மக்களுக்கு தெரியாமல் கூமுட்டைகளாக அந்த சமூகத்தை சார்ந்தவர்களே வந்து என்ன இதே பழைய சமூகத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற பேர் ஆன்மீகத்தை, அதுவும் ஆன்மீகத்தில் அவ்வளோ ஒரு ஈடுபாடு இருக்கக்கூடிய சமூகங்கள் இருக்கக்கூடியவங்க எத்தனை பேர் இருக்காங்க. இன்னைக்கு சாம்பர்னு சொல்லுவாங்க, எண்ணற்ற பேர் இருப்பாங்க. அவர்களை ஏமாற்றுறாரு, அவங்களே ஏமாத்துறாரு. ஏன் இப்போ திருப்பரங்குன்றத்துக்கு வந்தார் நம்ம அண்ணன் தான் பொறுப்பாளரோடவே, அவர் நல்லா ஆன்மீகத்தில் நல்லா சிந்தனை உள்ளவர். ஏன் தலைவரை வந்து திருப்பரங்குன்றத்து கோயிலில் வந்துட்டு மறுபடியும் திருநெல்வேலிச்சின்னு ஏன் கேட்கல? அப்போ தலைவர் என்ன செஞ்சாலும் ஏற்றுக்கிற மனப்பான்மையில் அவங்க இருப்பாங்க. இப்போ நாங்கள் ஏன் இந்த ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறோம் அப்படின்னா, சந்தியாவுக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து பெற்றுக் கொடுத்த நீதி என்ன? நிதியை நாங்கள் கூட விரும்பலை. நீதி என்ன? உங்களால் ஒரு முதல்வரை, ஏன்னா நீங்கள் தான் கூட்டணியில் இருக்கீங்க, அதாவது முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முட்டு கொடுக்கக்கூடியவங்க அண்ணன் தொல் திருமாவளவன். அன்னைக்கு சந்தியாவோட அந்த படுகொலைக்கு ஒரு வருத்தம் கூட தெரிவிக்க வைக்க முடியலை அண்ணன் தொல் திருமாவளவன். அப்போ இது என்ன அரசியல் நாடகமா? இந்த மக்களோட மக்கள் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் தான் தெளிவாக சில விஷயங்கள் வந்து புரிஞ்சு நடந்துக்கங்க, சரிங்களா? இங்கே யார் நாடகம் ஆடுறான்றது முதல் புரிஞ்சுக்க. அந்த அந்த நிலைமையோட வந்து புரிதல் இல்லாமல் நம்ம வந்து இருக்கிறோம். ரொம்ப வருத்தம் அளிக்குது. கண்டிப்பாக நாளை, அதாவது 31ஆம் தேதி புதிய தமிழகம் கட்சி சார்பாக, ஏன்னா அந்த கட்சிக்கும் நமக்கு 1008 கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சரிங்களா, ஆனால் இருந்தாலும் நாளைக்கு இந்த படுகொலையை கண்டித்து நெல்லை ஜங்ஷனில் வந்து ஆர்ப்பாட்டம் வந்து ஷியாம் தலைமையில் வந்து நடைபெறுது. அதில் வந்து நம்ம மக்கள் இதில் வந்து கலந்துக்கங்க, சரிங்களா? யார் யாருக்கோ வந்து போய் கூட்டம் சேர்ந்து நிற்கிறீங்க. இந்த கோரிக்கைக்காக இந்த கண்டனத்தை இந்த படுகொலையை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. பெருந்திரளாக வந்து இதில் மக்கள் வந்து கலந்துக்கணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். நமக்குள்ள 1000 கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம், ஆனால் நம் சமூகத்திற்குள்ளே நமக்கு கரம் சேர்க்க வேண்டியது நம்மளோட கடமை. அதனால் வந்து 31ஆம் தேதி புதிய தமிழகம் கட்சி நடத்தக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளாக நம்ம மக்கள் வந்து அங்கே கலந்துக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம ஏன் இந்த ஸ்பாட்டுக்கு வர முடியல அப்படின்ற காரணத்தை நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்திருக்கேன். அதாவது நம்மளுடைய ஊர் திருவிழா, அதனால் ஊர் குடும்பம் நம்ம வந்துருக்கிறோம். இந்த காப்பு தடைங்கனால இந்த மாதிரியான கெட்ட நிகழ்வுக்கெல்லாம் நம்ம வந்து போக முடியாது. இது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பெருந்திரளாக வந்து கலந்துக்கணும். ஏன்னா தொடர்ந்து அந்த பகுதியில் தான் நம்ம மக்கள் வந்து பாதிக்கப்பட்டுகிட்டே இருக்கீங்க. இதை நீங்கள் கடந்து போகிறதுக்கு யார் யாரோ அரசியல் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ புரிஞ்சு நடந்துக்கங்க அந்த பகுதியில் உள்ள நம்ம மக்கள் வந்து. அதனால் வந்துட்டு தொடர்ந்து இது போன்ற விஷயங்கள் நடந்து கொண்டதே தான் இருக்குது, சரிங்களா? குறிப்பிட்டு இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மட்டும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய படுகொலையை எத்தனை அப்படின்றத ஒவ்வொரு தேவேந்திரன்னு சிந்திங்க. நீ மறுபடியும் வரக்கூடிய 2026 தேர்தலில் இந்த அரசுக்கு ஓட்டு போடணுமான்றதை முதல் சிந்திங்க.
இல்லை இதற்கு மேலேயே நாங்கள் அப்படி தான் இருப்போம் அப்படின்னு போட்டிங்கன்னா இன்னும் எத்தனை உயிர்களை காவு கொடுக்க போகிறோமோ தெரியலை. சரிங்களா? அதனால் வந்து நம்ம மக்கள் சிந்திச்சு செயல்படணும். ஏற்கனவே முன்ன சொன்னாதான் இந்த சாதி மறுப்பு திருமணம் என்பது நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் முற்றிலும் தவிர்க்க வேண்டும். சரிங்களா? ஏதை நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு சமூகத்தில் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் இப்படி இருக்கத்தான் செய்வாங்க, அது இப்பேற்பட்ட நிகழ்வு நடக்கத்தான் செய்யும். அதனால் உங்களை நீங்கள் சுய பரிசோதனை செய்து கொண்டு இனிமேல் அதெல்லாம் நமக்கு தேவையா தேவையில்லையான்றது நீங்கள் தான் சிந்திக்கணும். சரிங்களா? சிந்திச்சு செயல்படுங்க. இல்லை நாங்கள் மறுபடியும் வந்து நாங்கள் அப்படித்தான் நாங்கள் சாதி மாதிரி வந்து காதலிப்போம் அப்படின்னா அப்போ அவங்க வெட்டுவாங்க, நீங்கள் சாக வேண்டியதுதான். சரியா? ஏற்றுக்கொள்ளவன் ஏற்றுக்கொள்ளுவான், ஏற்றுக்கொள்ளாதவன் இப்படித்தான் அவனோட கோபத்தை காட்டுவான். அப்புறம் இழந்ததுக்கப்புறம் என் புள்ள போச்சு அப்படின்னு புலம்புறதுல ஒரு பயனும் இல்லை. இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது வந்து பார்த்திங்கன்னா நம் தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை சார்ந்த இளைஞருக்கு வந்து நான் தெளிவாக மீண்டும் சொல்கிறேன், சாதி மறுப்பு திருமணம் என்பது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கான ஒரு இழுக்கு. சரிங்களா? காதல் என்பது ஒரு பொதுவான விஷயம்தான். ஆனால் இதனால் ஒரு படுகொலை நடக்குது அப்படின்னா அதை தவிர்க்கப்படணும், சிந்திச்சு செயல்படணும். சரிங்களா? காதல் திருமணம் என்பது இரு குடும்பமும் ஏற்றுக்கொண்டால் அது தாராளமாக மனப்பூர்வமாக திருமணம் முடிக்கலாம். ஆனால் இரு சமூகத்திலையும் இரு குடும்பத்திலும் எதிர்ப்பு இரு குடும்பத்திலையும் எதிர்ப்பு இருக்கும்போது அதை மீறி திருமணம் நீங்கள் முடிப்பது, காதலிப்பது என்பது இது போன்ற கொலைகளில் தொடர்ந்து அரங்கேறத்தான் செய்யும். அதை யாராலையும் தடுக்க முடியாது. அது இந்த காலமாக இருந்தாலும் சரி, இன்னும் 10 ஆண்டுகள் சென்றாலும் சரி, இது தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டு தான் இருக்கும். இதை ஒருபோதுமே மாற்ற முடியாது. அதே போல் சாதியை ஒருபோதுமே ஒழிக்க முடியாது. ஏனென்றால் பள்ளியிலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன சாதி அப்படின்ற சாதி சான்றிதழ் கேட்டு தான் நம்மளை வந்து பள்ளிக்கூடத்திலே வந்து சேர்க்கிறாங்க. அதனால் வந்து பள்ளிக்கூடத்தில் சாதி சான்றிதழ் கேட்கும் வரை இந்த சாதி என்ற ஒரு விஷயம் ஒருபோதுமே அழியாது. சாதி ஒழிப்பு பேசுபவர்கள் அனைவருமே போலி சாதி ஒழிப்பு பேசக்கூடிய நபர்கள். அதனால் சாதி என்பது தொட்டில் முதல் சுடுகாடு வரை இந்த சாதி என்பது இருக்கத்தான் செய்யும். ஆனால் சமூக நீதியாக, சமத்துவமாக, சகோதரத்துவமாக பழகுவதற்கான காலங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் நடக்கலாம். அதற்கும் எல்லா சமூகத்தை சார்ந்தவங்களும் நம்ம நடந்துக்கிற பொறுத்தான் இருக்குது. நண்பர்களாக எந்த சமூகமாக இருந்தாலும் பழகலாம், வைக்கலாம். அதனால் வந்து நம்ம நண்பனாக பழகுறாங்கிறக்காண்டி அடுத்த சாதி பெண்ணை வந்து நண்பனோட தங்கச்சியை கல்யாணம் முடிக்கணும், நண்பனோட அக்காவை கல்யாணம் முடிக்கணும்னு நினச்சா இது போன்ற சிக்கல்கள் தொடர்ந்து அரங்கேறத்தான் செய்யும். அதனால் சமத்துவமாக சமூக நீதியாக நம்ம போகணும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நம் தேவேந்திர குல வேளாளர் சமூக இளைஞர்கள் நம் சமூகத்திலே முடிஞ்ச மட்டும் நேசிங்க, முடிஞ்ச மட்டும் நம் சமூகத்தில் உள்ள மள்ளத்திகளுக்கு வந்து வாழ்க்கையை கொடுங்க அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன்.
மெயினாக ஒன்று, கண்டிப்பாக இந்த கொலை வழக்கில் கண்டிப்பாக அந்த எஸ்ஐயாக இருக்கக்கூடிய சரவணா இருக்கட்டும், அவங்களோட மனைவியாக இருக்கட்டும், கண்டிப்பாக இதிலேருந்து தப்பிச்சிருவாங்க. அவங்க பையனையும் கூடிய விரைவிலே வந்து பார்த்திங்கன்னா விடுதலை செய்வாங்க. நீங்கள் வேணும்னா பாருங்கள். அதுக்கு தான் உதாரணத்துக்கு நான் பல காணொலியில் சொல்லிட்டேன், சங்கர் கௌசல்யா இந்த ஒரு விஷயமே உங்களுக்கு போதும்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? அதாவது அவங்க டிபார்ட்மெண்ட்டோட இல்லை, கௌசல்யாவோட அப்பா அம்மாலாம் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போதே இந்த கேஸை உடச்சிட்டு இன்றைக்கி அவங்க ரிலீஸ் ஆனப்போ இந்த கேஸெல்லாம் எம்மாத்தரம் அப்படின்றத மக்கள் சிந்திங்க. உண்மையிலேயே சட்டம் இருக்குதா என்னன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.